ஏரி தண்ணி எடுக்கணும். என் ஊர் தண்ணி, என் ஊர்ல மக்கள் ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தண்ணி இல்லாம. இதுல வந்து இவங்க வந்து குடி தண்ணி எடுத்துட்டு போறாங்கன்னா இது என்ன கணக்கு? இது எப்படி விட முடியும்? எப்படி நீ நீ பர்மிஷன் குடிச்சா குடிக்கல? நீ குடுக்க கிடையாதுல, நீ குடு கிடையாதுல. ஏய்,
ஏய், வண்டியில் ஏறக்கூடாது.
நீ குடு கிடையாதுல, விட்டுரு. நீ குடு கிடையாதுன்னா
தேவையில்லாம குடி தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமாண்ணா உனக்கு? நீ கிளிக்காக இருந்தால் நல்லா பண்ணுவ. நீ கிளிக்கா இருந்தால் என்ன பண்ணுவியா? சாவி எடு.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே திருப்பையர் கிராமத்தில் சாலை பணிக்காக குடிநீர் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பதை தடுத்து நிறுத்திய இளைஞர்கள் ஊராட்சி செயலர் மற்றும் ஒப்பந்ததாரரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். என்ன நடந்தது? விரிவான விவரம்.
கௌதமி வணக்கம். அதாவது கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள திருப்பெயர் கிராமத்தில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வந்து ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பாக கிணி கிணற்றின் மூலமாக அங்கு வந்து குடிநீர் விநியோகம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குடிநீர் கிணற்றில் சாலை பணிகளுக்காக ஒப்பந்ததாரர் மூலமாக அந்த தண்ணீர் திருட்டானது அவ்வப்போது நடந்து வந்துள்ளது. இதை கண்ட அப்பகுதி இளைஞர்கள் தடுத்து நிறுத்தி ஒப்பந்ததாரர் மற்றும் ஊராட்சி செயலாளரிடம் கேள்வி எழுப்பி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே கிராமத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தற்போது கிராம மக்கள் அனுமதி இல்லாமல் ஊராட்சி செயலாளர் மறைமுகமாக மறைமுகமாக குடிநீர் கிணற்றிலிருந்து டேங்கர் லாரி மூலமாக ஒப்பந்ததாரருக்கு தண்ணீரை விற்று வருவதாகவும் குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. இது குறித்து நல்லூர் ஒன்றிய அலுவலகத்திற்கு தொலைபேசி வாயிலாக அழைத்தால் முறையாக அதிகாரிகள் பதில் கூறாமல் மறுத்து வருவதாகவும் அலட்சியப்படுத்துவதாகவும் அப்பகுதி இளைஞர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.